நல்லா இருக்கீங்களா? இது பட்ஜெட் பற்றிய உங்களின் ஒருவன்.
பட்ஜெட்டுக்கு முன்னாடி நீங்க போட்ட ட்வீட்டே நேஷனல் நியூஸ் ஆயிடுச்சே.
ஒன்றும் இல்லை, பட்ஜெட் லோகோவை வெளியிட்டிருந்தேன். மொழிக் கொள்கையில் நாம் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கோம்னு காட்ட அதில் ரூன்னு வச்சுருந்தோம், அவ்வளவுதான். ஆனால் தமிழை பிடிக்காதவங்க அதை பெரிய நியூஸ் ஆக்கிட்டாங்க. ஒன்றிய அரசுக்கிட்ட நூறு நாள் வேலை திட்டத்துக்கான சம்பளத்தை தாங்க, பேரிடர் நிதி தாங்க, பள்ளி கல்வி நிதியை விடுவீங்கன்னு தமிழ்நாடு சார்பாக நூறு கோரிக்கை வச்சுருப்பேன். அதுக்கெல்லாம் பதில் பேசாத ஒன்றிய நிதியமைச்சர் இதை பற்றி பேசியிருக்காங்க. அவங்களே பல பதிவுகளில் ரூனு தான் போட்டிருக்காங்க. ஆங்கிலத்திலையும் எல்லாரும் ருப்பீஸை சிம்பிளாக ஆர்எஸ்ன்னு தான் எழுதுவாங்க. அதெல்லாம் பிரச்சனையாக தெரியாதவங்களுக்கு இதுதான் பிரச்சனையாக தெரியுது போல். மொத்தத்தில் இந்திய அளவில் நம்ம பட்ஜெட்டும் இட்டு தமிழும் இட்டு.
பட்ஜெட்டுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி பண்ணீங்க?
முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனை குழுவில் நோபல் பரிசு பெற்ற எஸ்தர் டப்ளோ, அறிஞர்கள் ரகுராம் ராஜன், ஜான் தீரேஸ், அரவிந்த் சுப்பிரமணியன், நாராயணன் போன்றவங்க நிறைய ஆலோசனைகளை வழங்கினாங்க. மறுபுறம் அடித்தட்டு மக்கள்கிட்டையும் அவங்களோட தேவைகள் என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லை, மற்ற மாநிலங்கள்லேயும் நாடுகள்லேயும் மக்கள்கிட்ட நல்ல ரீச்சான திட்டங்கள் என்னன்னு பார்த்து அதை நம்ம மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வரணும்னு முடிவு பண்ணோம். இதுக்காக பல நாட்கள் தலைமைச் செயலகத்தில் மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அமைச்சர்கள் அதிகாரிகள் கூட உட்கார்ந்து பேசி பேசித்தான் இந்த பட்ஜெட்டை தயாரித்தோம்.
பொறுத்தவரை பட்ஜெட் எப்படி வந்திருக்கு?
நான் சொல்கிறத விட இந்தியா முழுக்க வெளிவந்திருக்கக்கூடிய நாளிதழ்களை என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்கள். இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் தலைப்புச் செய்தியாக போட்டிருக்கிறாங்க, பட்ஜெட் that counts all அப்படின்னு போட்டு ஒரு கோலத்தை போட்டு கார்ட்டூனில் எல்லா திட்டங்களும் கொண்டு வந்து சேர்த்து அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அதாவது to checkmate opposition next year Tamil Nadu finance minister moves infra welfare பீசஸ்னு தலைப்பில், அதாவது எதிர்க்கட்சிகளுடைய அரசியல் குற்றச்சாட்டுக்களை செக்மேட் செஞ்சிருக்கு இந்த பட்ஜெட்னு எழுதியிருக்கு. தி இந்து நாளிதழில் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் முக்கிய துறைகளுக்கு கிடைத்த வெற்றியை இந்த பட்ஜெட்னு எழுதியிருக்கு. கல்வி, சமூக நலத்துறை திட்டங்களுக்கு பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு டெக்கான் கிரானிக்கல் எழுதியிருக்கு. மக்கள் நலத்திட்டத்துக்கும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் முக்கியத்துவம் கொடுத்திருப்பதா தி பிஸ்னஸ் லைன் பாராட்டியிருக்கு. பெண்கள் முன்னேற்றத்தையும் மாநிலத்தின் நலத்திட்டத்தையும் மையப்படுத்தியிருக்கிறதா தி எக்கனாமிக் டைம்ஸ் எழுதியிருக்கு. தினமணியில் நாம் வெளியிட்ட பொருளாதார ஆய்வறிக்கை பற்றி சிறப்பான தலையங்கத்தை எழுதியிருக்காங்க.
இந்த பட்ஜெட்டில் என்ன இருக்குன்னு கூசாமல் கேட்குறவங்க பத்திரிக்கையாவது படிக்கணும்.
இந்த பட்ஜெட்ல உங்களுக்கு நெருக்கமான அறிவிப்பு எது?
எனக்கு எல்லாமே நெருக்கமானது தான். மக்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சிக்க சோஷியல் மீடியாவில் அவங்க போட்ட பதிவுகளை பார்த்தேன். ஸ்கெர்லெட் பெம்னல் என்ற ட்விட்டர் ஐடி பெண்கள் பாதிப்புக்குள்ளாகிற கருப்பை வாய் புற்றுநோய்க்கான தடுப்புக்கான மருந்தை அரசே இலவசமாக தரணும்னு என்னை டேக் பண்ணியிருந்தாங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்த நினச்சிருந்தோம். இப்போ இந்த பட்ஜெட்டில் அதுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, டாக்டர் நிகிதா மெஹ்ரா என்பவரும்